Hi friends, welcome to Photoshop Tamil Tutor. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சினிமாட்டிக் போஸ்டர் டிசைன் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளாக பாருங்கள், இந்த ஒரு டிசைன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இதே மாதிரி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு டிசைன் பண்ணலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி போஸ்டர் டிசைன் பண்ணுறது எப்படி, அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சிட்டிங்ஸ் ஒன்று வேணுங்க. ஸோ இதுலேயே நம்ம கொஞ்சமாக சேஞ்சஸ் பண்ண போகிறோம். நமக்கு தேவையான பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் வைக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்ச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இந்த மாதிரி ஒரு நேச்சர், அப்புறம் ஒரு சில இந்த நான் வந்து டெம்பிள் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேக்ரவுண்ட் எப்படி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கான டூல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா நேச்சர்ஸ், செவுரு, இந்த மாதிரி இந்த பறவை, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டெம்பிள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு வால் எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். ஓகேவா? அதுவாக பாருங்கள், இந்த இமேஜஸும் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் இது என்னென்னா ஏ ஃபோர் சைஸ்க்கு ஒரு டிசைன் பண்ண போகிறேன். சரிங்களா? A four size U S paper create பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதுக்கு நான் எப்படி டிசைன் பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு நம்ம இமேஜ் எடுத்துகிட்டு வந்துடலாம். சரிங்களா? நான் பார்த்தீங்கன்னா இமேஜ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கட் பண்ணின இமேஜை அப்படியே நான் எடுத்துகிட்டு வரேன். கொண்டு வந்து வச்சாச்சு. சரிங்களா? வேணுங்கிற அளவுக்கு நம்ம பெருசு பண்ணிக்கலாங்க. ஓகேவா? அடுத்தது வால் பாருங்க, இந்த மாதிரி ஒரு வா இதை எடுத்திருக்கேன். சரிங்களா? இது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா டெம்பிள் வால் ஆர்க் டிசைன் போடுங்க. ஆர்க்னா இது. சரிங்களா? ஸோ இது இந்த மாதிரி போட்டு நிறைய சர்ச் பண்ணி தான் இந்த மாதிரி ஒன்று எடுத்திருக்கேன். சரிங்க, நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு டிசைன் நிறைய வரும். நமக்கு எது வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்காங்க. சரிங்களா? பாருங்க, வச்சுட்டு நமக்கு வேணுங்கிற அளவுக்கு இதை நான் கொண்டு போய் வச்சுக்கிறேன். இதையே அப்படியே பேக்ரவுண்டை கீழே கொண்டு போய்க்கலாம். ஓகேவா? இது ஏன் வேணுங்கிற அளவுக்கு வச்சுட்டு டெலீட் பண்ணிடலாம். தேவையில்லாததை ஃபெதர் ஒன்று கொடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். பேக்ரவுண்ட் கலர் என்ன இருக்குதோ அதனால தான் அந்த மாதிரி தெரியுது. இப்போ இந்த கலர் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ப்ளைன் கலர்ஸ் வச்சுக்கலாம். சரிங்களா?
பாருங்கள், பின்னாடி நேச்சுரல் கலர் ஒன்று வச்சுக்கிறேன். சரிங்களா? வச்சுட்டு அப்படியே கொண்டு போய்க்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. போதும், எனக்கு இதே போதும் இப்போதைக்கு. இது வேணால் கொஞ்சம் கீழே கொண்டு வந்துடலாம். இங்கே வச்சுக்கோங்க. கொஞ்சம் சிறுசு கொடுத்தோம்னா சிறுசு படுத்திக்கலாம். ஓகேவா? ஓகே. இப்போ இது வந்து லைட்டாக கொஞ்சம் கலர் மாற்றணும்னா லைட்டாக பாருங்க மாறிடுச்சா? அது மாதிரி கொஞ்சம் பிரைட்னஸ் வேணும் எனக்கு, இல்லை லைட்டாக வேணும் அப்படின்னா இதை கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக வச்சுக்கிறேன் கலரு, எனக்கு இது போதும். அதே மாதிரி கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக வேணும் அப்படிங்கிறதுக்காக பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட் ஏற்றிக்கிறேன். ஓகே, ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் எல்லாமே பிளான் பண்ணி எடுத்து வச்சங்காட்டிக்கு ஒவ்வொன்று ஒவ்வொன்று எடுத்து வைக்கிறேன். ஏன்னா நிறையா டைம் எடுத்து வீடியோ போட்டாலும் நிறைய பேர் பார்க்கறதில்ல. அதனால் நமக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இது வந்து க்ரீன் ஓவராக தெரியுது, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, சரி. இப்போ இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சர் கொண்டு வரேன். இதில் நிறைய நேச்சர் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். வேணுங்கிறத நம்ம அப்படியே ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாங்க. இந்த இமேஜஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்துடலாம். ஓகே, இப்போ சிம்பிளாக ஒரு டெம்பிள் பேக்ரவுண்டு அங்கே கொண்டு வந்துடலாம். அதை நம்ம எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இது. சரிங்க, இதே க்ளோஸ் பண்ணிடலாம். வேண்டாததை க்ளோஸ் பண்ணிடலாம். இதில் தேவையில்லாத ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஃபெதர் கொஞ்சம் கம் பண்ணிக்கிறேன். இந்த நார்மல் அப்படிங்கிறத மோட் சேஞ்ச் பண்ணுறேங்க. ஓகேவா? லைட்டாக வச்சுக்கலாம். சரிங்களா? ரொம்ப வேண்டாம், அவர் சேஞ்ச் பண்ணிட்டோம்னா பண்ணிக்கலாம். இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த ஃப்ளவர் எடுக்கிறேன், காப்பி பண்ணிக்கிறேன், க்ளோஸ் பண்ணிடலாம்.
பாருங்கள், இங்கே வச்சுருக்காங்களா, அதே மாதிரி ஃப்ளவர் இங்கே வேணும். நம்மக்கிட்ட நமக்கு கிடைச்சதை வச்சு நம்ம டிசைன் பண்ணுறோம். ஓகேவா? வச்சாச்சா? இப்போ இது ரெண்டு லேயரை எடுத்துக்காங்க, டூப்ளிகேட் ஒன்று போட்டுக்காங்க, லைட்டாக பிளர் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? லைட்டாக கீழே இருக்கிற லைட்டாக பிளர் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பின்னாடி இருக்கிறது பாருங்க, இது கொஞ்சம் நேச்சராக தெரியும். சரியா? அது வேணாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வேணும்னா ஒப்பாசிட் லைட்டாக கம் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இந்த டெம்பிள் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இருக்கட்டும், அப்புறம் வேண்டாம்னா அப்புறம் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் இந்த இதை எடுத்திருக்கேன். எதுக்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி கொஞ்சம் இருந்ததுன்னா பார்க்குற கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும் டிசைன்ஸில். பாருங்கள், இந்த இது வச்சுருக்காங்களே, அதுக்கு பதிலாக நம்ம இந்த ஆர்க் வைப்போம். இந்த தேவையில்லாத கொடுத்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபெதர் ஒன்று கொடுத்துக்காங்க. இதை அப்படியே பின்னாடி கொண்டு போயிருங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் பண்ணா இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதையவே எடுத்து இங்கேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு லேயர் என்ன பண்ணுறோம், மெர்ஜ் பண்ணிடுறோம். சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ஒரு நேச்சர் கொண்டு வரேன். காப்பி பண்ணிக்கிறேன், பேஸ்ட்டு அப்படியே பின்னாடி கொண்டு போயிடலாம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் சின்னது பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒப்பாசிட்டி கொஞ்சம் கம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இதே மோடு சேஞ்ச் பண்ணுங்கள். ஷிஃப்ட்டு பிடிச்சி மைனஸ் கிளிக் பண்ணிங்கன்னா மோடு சேஞ்ச் ஆகுது. இதை வந்து நம்ம லைட்டாக எரேஸ் பண்ணி விட்ருங்க பேக்ரவுண்டு. சரிங்களா? இதையும் வச்சு பாருங்கள், எது நமக்கு செட் ஆகுதோ அது வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு நேச்சுரலாகவும் இருக்குது, கொஞ்சம் லுக்கும் லுக் வைஸும் கரெக்டாக இருக்குது. இதையும் மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னது பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக அந்த க்ரீனிஷ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். கலரைஸ் போயிட்டு ஓகே, ஆனால் இந்த செங்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் மாறுறங்காட்டி ஒரு மாதிரி இருக்குது. வேண்டாம், நேச்சுரலாகவே இருக்கட்டும். கொஞ்சம் சின்னது பண்ணிக்கலாம். ஓகேவா? இது கொஞ்சம் ஆப்போசிட் கம் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை இதில் இது மட்டும் எடுத்துக்குவோம், ரொம்ப உள்ள வேண்டாம். இதை மட்டும் எடுத்துக்குவோம். இல்லை, இது எல்லாத்தையுமே எடுத்துக்கு போவோம். அங்கே வேண்டாத எரேஸ் பண்ணி விட்டுறலாங்க. இந்த இடத்துல வச்சுக்குவோம். கொஞ்சம் ஆப்போசிட் கம் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த பேக்ரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அது கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் லைட்டாக டார்க் பண்ணிடலாம். ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பேக்ரவுண்டு நேச்சுரலாக இருக்கிற மாதிரி ஓரளவுக்கு க்ரியேட் பண்ணியாச்சு. இது வேணால் கொஞ்சம் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். சரி, ஓகே. இப்போ இங்கே வந்து நம்ம ஏதாவது ஒரு லோகோ ஒன்று க்ரியேட் பண்ணலாங்க. சும்மா அந்த படத்தோட நேம் ஏதாவது க்ரியேட் பண்ணலாம். இப்போ நான் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபாண்ட், சரிங்களா, கொஞ்சம் பார்க்குறக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்குவோம். சின்னதாக வச்சுக்குவோம், அப்புறம் பெருசு பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பது கொடுக்குறேன். ஓகே, நான் இதையே எடுத்துக்கிறேன். சரிங்களா? இதுக்கு கலர் மாற்றுவோம். இதுக்கு தகுந்த மாதிரி பேக்ரவுண்ட் கலர் மாற்றிக்கலாம். சரியா? லைட்டை கொண்டு போனீங்கன்னாவே இப்போ இதையே ஒரு சின்னதாக அட்ராக்டிவாக ஃபாண்ட்டாக அந்த என்ன படத்தோட பேர் எப்படி மாற்றுறோம் அப்படிங்கிறது. சரிங்களா? இது வச்சிட்டோமா?
என்ன சைஸ்? நூற்றி பன்னெண்டு. சரிங்களா? அடுத்தது டுடே, இது ஒரு நூற்றி ஐம்பது வைப்போம். அப்புறம் கம்மி பண்ணிக்கலாம், எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்னது பண்ணிக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு ஸோ சின்ன சின்னதாக நீங்கள் சிம்பிளாக ஒரு போஸ்டர் டிசைன் பண்ண பழகிட்டிங்கன்னா அப்புறம் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நல்லா நம்மளே என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். இந்த இமேஜில் எடுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் சிரமமாக இருக்குமே வெளியே, மற்றபடி டிசைன் பண்ணுறதுல கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் நிறைய போஸ்டர் நீங்கள் டிசைன் பண்ணி பழகணும். ஓகேங்களா? ஸோ இப்படி வச்சுட்டேன். இதில் ஒரு சின்ன சின்ன இதை ஆட் பண்ணி இது எவ்வளோ அட்ராக்டிவாக கொண்டு வரோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். பாருங்கள், இந்த ஃப்ளவர் இது கொண்டு வரணும்னா இந்த இது இதையும் இதே கலரை கொண்டு வரணும்னா பாருங்கள், இதை டபுள் கிளிக் பண்ணி இதே இருக்குது, ஆனால் கலர் ஓவர்லே கொடுத்துட்டு பாருங்கள், இதை செலக்ட் பண்ணி இப்படி கொடுத்துட்டிங்கன்னா அதே கலருக்கு அங்கே வந்துடும் நேம். சரிங்களா? இப்போ அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொண்டு வரலாமா? ஸோ நான் என்ன பண்ணுறேன், கூகுளுக்கு போகிறேன். போயிட்டு லவ் சிம்பிள்ஸ் ஏதாவது போடலாம், பார்க்குற கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி ஏதோ ஒன்று. சரிங்களா? சேவஸ் கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, வேண்டாம். சிம்பிளாக சிங் சிங்கிளாக இருந்த லவ் சிம்பிள்ஸ்னு போடுவோம், பிஎன்ஜின்னு போட்டுருவோம். நிறைய எடுத்துகிட்டு வரோம்.
சும்மா இதுவே எடுத்து வைப்போம். இதை செலக்ட் பண்ணிவிட்டு சிமிலர் கொடுத்தீங்கன்னா ரெட் இருக்கிற ஏரியாவில் செலக்ட் ஆகிடும். நான் பாருங்கள் கொடுத்துட்டு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு கலர் ஃபில் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். சாரி, இதையே ஃப்ளிப் பண்ணிடுவோம். ஃப்ளிப் ஹரிசாண்டல். இது வேணால் இப்படி கொடுப்போம். இந்த ஆங்கிளில் வச்சிடலாம். இப்படி இதையே இப்படி வச்சிடலாம். இங்கே இங்கே வச்சுக்கலாம் கொஞ்சம். அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு பறவை வச்சோம்னா கொஞ்சம் பார்க்குற கொஞ்சம் நீட்டாகிடும். பேர்ட்ஸ் பிஎன்ஜி அப்படின்னு அடிக்கிறேன். அங்கே ஒரு ரெண்டு மூணு பறவை இருந்தால் போதும், ரொம்பலாம் வேண்டாம் நமக்கு. ஏன்னா ஓ கசகசன்னு இருக்கும். அதனால் பாருங்கள் இதையும் வச்சிட்றேன். இதைய செலக்ட் பண்ணிக்காங்க. மேஜிக் டூல் போட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு நியூ லேயர் ஒன்று அப்ளை பண்ணிக்காங்க. கலர் பார்த்துக்கங்க. இங்கே இருக்கிற கலரே வேணாலும் பாருங்கள், இங்கே இருக்கிற கலர் எடுத்துக்கிறேன், ஃபில் பண்ணிக்கிறேன். சாரி, இது வந்து இதாக இருக்குது. சரி பரவாயில்ல. நம்ம என்ன பண்ணுறோன்னா காப்பி பண்ணிக்காங்க. இது வந்து பிஎன்ஜி ஃபார்மேட்டில் இருக்குது. ஆர்ஜிபிக்கு மாறிக்காங்க. Don't flat on கொடுத்துக்காங்க. கொடுத்துட்டு இப்போ கலர் அப்ளை பண்ணிங்கன்னா மாறும். கொடுத்தாச்சா? இது அப்படியே கொடுத்துட்டு போதும், ரொம்பலாம் வேண்டாம், லைட்டாக. ஓகேவா? இப்போ இந்த எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணிடுங்க. இது எல்லாத்தையுமே ஒரு குரூப்பாக பண்ணிடலாம். இது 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 இந்த இது. ஓகேவா? சாரி, லேயர் வேறு செலக்ட் ஆகுது. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறேன், குரூப்பாக பண்ணிவிட்டு நமக்கு வேணுங்கிறத அப்படி வச்சுட்டு கண்ட்ரோல் ஜி போட்டிங்கன்னா வருங்க, டைட்டில் வந்து இது வந்துடும். ஓகேவா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நேச்சுரலாக ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணியாச்சு. இதில் கண்டென்ட் அங்கங்கே, சரிங்களா? இங்கே இங்கே ஏதாவது டைப் பண்ணுறதுனா டைப் பண்ணிக்காங்க. ஸ்லோகன் ஏதாவது டைப் பண்ணுறதுனா டைப் பண்ணலாம். நான் சும்மா போய் தமிழை டைப் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா வேண்டாம்.
லவ் ஸ்லோகன் அடிக்கிறேன். சும்மா காப்பி பண்ணிக்கலாம். சும்மா ஒரு சிம்பிள் லோ இது வைக்கிறதா வச்சுட்டு அவ்வளோதான். இதை ஃபாண்ட் சைஸ் கம் பண்ணிக்காங்க. இங்கே பன்னெண்டு கொடுப்போம். ஓகேவா? சப்போஸ் இதில் ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணுன்னா ஸ்ட்ரோக் அந்த மாதிரி கொடுக்கணுன்னா ட்ராப் ஷேடோ கொடுக்கணுன்னா ட்ராப் ஷேடோ. இதுவே என்ன பண்ணுறோம், காப்பி பண்ணிக்கிறோம். காப்பி லேயர் ஸ்டைல் இங்கே பேஸ்ட் லேயர் ஸ்டைல். ஓகேவா? இங்கே வேணுனாலும் அங்கே கொடுத்துக்காங்க. மற்றது இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் வேண்டாம், இதுக்கு மட்டும் கொடுத்து போதும் போதும். இதோட ஸ்ட்ரோக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம் பண்ணுறதுனா கம் பண்ணிக்காங்க. ஒரு மூணு கொடுக்குறேன். சாரி, ட்ராப் ஷேடோ தான் கம் பண்ணணும், ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. போதும். சரியா? இப்போ அது எம்போஸ் ஆன மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே ஓகே. இப்போ இங்கே வந்து ஏதாவது சும்மா ஆர்கே ப்ரொடக்ஷன் அந்த மாதிரி ஏதாவது டைப் பண்ணுறேன். சரிங்களா? இல்லைன்னா அவரோட பேர். சரிங்களா? போட்டுட்டு கொஞ்சம் போல்டு லெட்டராக பிளாக் கலரில் வச்சுக்கலாம். பிளாக்கும் கூட வேண்டியதில்லை, லைட் க்ரீனு பாருங்கள். இங்கே இருக்கிற க்ரீன் எடுத்துக்காங்க, அங்கே ஃபில் பண்ணிக்காங்க. அதே மாதிரி இங்கே சும்மா நம்ம நம்மளதே வைப்போம்.
சும்மா சரிங்களா, இந்த மாதிரி வச்சுருவோம். இந்த இடத்துல வந்து ஒயிட் கலர் கொடுத்துருவோம். இங்கே ஆரஞ்சு இல்லை ரெட்டு கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். இதையே தேவையில்லாத நம்ம என்ன பண்ணுறோம், ஈவனாக வச்சு டெலீட் பண்ணிடலாம். இது நகர்த்திக்காங்க. தேவையில்லாததை பாருங்க, இதுதானே கண்ட்ரோல் ஷிஃப்ட் ஆகி அவுட்ரு கொடுத்து டெலீட் பண்ணிட்டேன். ஓகேவா? இங்கே வந்து அவ்வளோதான். ஓ ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ சிம்பிளாக ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணியாச்சு நமக்கு வேணுங்கிறத வச்சு. இது வந்து நம்ம சினிமாட்டிக்காக நம்ம வெட்டிங் ஆல்பம்லையும் கூட க்ரியேட் பண்ணலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு கப்பிள்ஸ் இமேஜை ஒர்க் உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்ததை இந்த மாதிரி வச்சு நம்ம க்ரியேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ சிம்பிள் தான். ஒரு சினிமாட்டிக் பேக்ரவுண்டை எப்படி நம்ம பண்ணோங்கிறத இந்த இமேஜஸ் மட்டும் கிடைக்கணும் உங்களுக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஈஸியாக க்ரியேட் பண்ணிட்டு போயிடலாங்க. சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பேக்ரவுண்டை வச்சு நம்ம எப்படி க்ரியேட் பண்ணலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்காங்களா, இங்கெல்லாம் ரெண்டு மூணு பட்டாம்பூச்சி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இங்கே வேறு சேவஸ் கொடுத்துக்காங்க. ரெண்டு மூணு சிம்பிளாக வச்சுவிடுங்க, நிறைய வைக்க வேண்டாம், ஏதோ ஒன்றோ ரெண்டோ. அது மாதிரி ஃப்ளவரில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. சரிங்களா? ஓகே, ஒன்றும் ஓப்பன் ஆகலை, பரவாயில்ல. இதை காப் பண்ணிக்கிறேன், க்ளோஸ் பண்ணிடலாம். சின்னது பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க, பட்டாம்பூச்சி எவ்வளோ சின்னதாக தானே இருக்கும். அதே மாதிரி இது தேவையில்லாத இப்படி செலக்ட் பண்ணி ரிமூவ் பண்ணி விட்ருங்க.
இதுவே எடுத்து இந்த பக்கம் வச்சுட்டு ஃப்ளிப் ஹரிசாண்டல் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ ஏன் ஓப்பன் ஆகலை இது அப்படின்னு பார்த்துட்டு டபுள் கிளிக் பண்ணுறேன். சரி, வேண்டாம், இது ஓப்பன் ஆகலை, வேறு வைப்போம். பறக்கிற மாதிரி இருந்தால் பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். சரி, ஓகே, இதே வைக்கிறேங்க. ஒரு ஐடியாக்காக தான் இப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம இது கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது பாருங்கள், கொஞ்சம் நல்லா தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்க, இதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு ஒயிட் கலர் கொடுத்துட்டு இதையே உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. இது என்ன பண்ணணும், லைட்டாக எரேஸ் பண்ணிவிட்றேன். பண்ணிவிட்டு ஃபெதர், அதாவது ஒப்பாசிட்டி கொஞ்சம் கம்மி பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், போதும். இப்போ பார்க்குறக்கு ஓரளவுக்கு தெரியும். சரியா? இதுலேயே நீங்கள் இங்கே ஏதாவது ஆட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். சரிங்களா? இந்த சைக்கிள் ஒன்று இங்கே இருக்கிற மாதிரி நிற்கிற மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் தான். அது வேணால் வச்சு பார்ப்போம். பழைய சைக்கிளே வைப்போம். ஓகேவா?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு நம்ம மாற்றிட்டோம். ஸோ சிம்பிள் தான். இதுலேயே நீங்கள் பைக் வைக்கிற மாதிரி வைக்கலாம், இல்லை ஒரு கித்தார் வைக்கலாம். சரிங்களா? என்ன வேணால் வச்சு இது பண்ணிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். நம்ம இனி பார்த்தீங்கன்னா இடையில இடையில ஜெமினி இது வந்ததுன்னா போடுறேங்க. ப்ராம்ப்ட் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஹண்ட்ரட் டிசைன் போஸ்ட் டிசைன் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதில் வெட்டிங் ஆல்பம் அந்த மாதிரி எல்லா டிசைன்ஸும் வரும். ஒரு ப்ரௌச்சர் டிசைன் பண்ணுறது எப்படி, ஒரு ஃப்ளையர் டிசைன் பண்ணுறது எப்படி, இல்லை ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எப்படி பண்ணலாம். ஸோ எல்லாமே வரும். ஹண்ட்ரட் டேஸ்க்கு ஹண்ட்ரட் டிசைன்ஸ் வருங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.